உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் Rj Sha. Sha vibe செலிபிரிட்டிஸ் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பதினாறு வயதான மோனாலிசா இந்தியா ஃபுல்லாக ட்ரெண்ட் ஆனாங்க. நடுராத்திரி அவங்களுக்கு நடந்த சம்பவம் அவங்க வீட்டில் இருக்கிறவங்களையே கதி கலங்க வச்சிருச்சு. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். மோனாலிசா போஸ்லேக்குன்னு ஒரு பன்னெண்டு வருட ஒரு கனவு இருந்தது. அந்த கனவு அவங்க ஃபேமிலியினுடைய கனவு. அது இந்த கும்பமேளால சுக்கு நூறாக உடைக்கப்பட்டது. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கும்பமேளா பற்றி ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷனும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரிங்களா? வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இங்கிலீஷ் அப்படின்றது நாலேஜே கிடையாது. இங்கிலீஷ் அப்படின்றது லாங்குவேஜ் மட்டும்தான். உங்கள் வீட்டு குழந்தைங்க ஃபோனே நோண்டிட்டு இருக்காங்கன்னா அந்த ஃபோனை வச்சே உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு இங்கிலீஷ் கற்றுக் கொடுக்க முடியும். Supernova A I spoken English Course-இல் உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு communication, grammar, speaking, listening, vocabulary இந்த மாதிரி நூறுக்கு மேற்பட்ட இங்கிலீஷ் ஆக்டிவிட்டியை ஒரு Supernova AI ஆப்பு கூட சூப்பராக வந்து அவங்களால பேச வைக்க முடியும். ஏஐ அப்படின்னு மட்டும் இல்லாமல் ஒரு டீச்சர் உங்கள் குழந்தைகளை ஃபுல்லாக மானிட்டர் பண்ணி ஃபீட்பேக் கொடுக்குறாங்க, கைடும் பண்ணுறாங்க. ஸோ இதனால் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கிளாஸ் ரூமில் ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு டீச்சரோட ஒரு மாதம் கம்யூனிகேட் பண்ணக்கூடிய ஒக்காபுலரியை இந்த Supernova A I spoken English Course-இல் ஏஐ கூட ஒன் வீக்லேயே கம்யூனிகேட் பண்ண முடியும். தமிழ்லையும் நிறைய விஷயங்களை கரெக்ட் பண்ணுறாங்க. ஸோ இதை யார் வடிவமைச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நம்ம ஐஐடி மெட்ராஸ் ஸ்டூடெண்ட்ஸ் தான் வந்து வடிவமைச்சிருக்காங்க. இதன் மூலியமாக ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகள் பயனடைஞ்சிருக்காங்க. Supernova A I spoken English course மூலியமாக உங்கள் வீட்டு குழந்தைகளும் இங்கிலீஷில் பிச்சு உதறதுக்கு பின் டு டாப்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் லிங்க் வச்சிருக்கேன். உடனடியாக உங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் கங்கா, யமுனா, சரஸ்வதி இந்த மூன்று நதிகளும் சங்கமிக்கிற இடத்துல ஒரு மனுஷன் போய் குளிச்சான் அப்படின்னா அவனுடைய பாவங்கள்லாம் வந்து அழிக்கப்படும், அவனுக்கு ஒரு புண்ணியம் கிடைக்கும். அது வந்து ஒரு மிகப்பெரிய ஆன்மீக ஒரு பயணமாக பார்க்கப்படுகிறது இந்த கும்பமேளா அப்படின்றது. ஸோ இந்த கும்பமேளா அப்படின்றது நான்கு வருடத்துக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய கும்பமேளா இருக்குது, ஆறு வருடத்துக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய அர்த்த கும்பமேளா இருக்குது, பன்னெண்டு வருடத்துக்கு ஒரு தடவை நடக்கக்கூடிய பூர்ண கும்பமேளா இருக்குது. இப்படி பன்னெண்டு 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 அப்படின்னு சொல்லிட்டு பன்னெண்டு பூர்ண கும்பமேளா, பன்னெண்டு இன்ட்டு பன்னெண்டு நூற்றி நாற்பத்தி நாலு வருடங்கள் கழிந்ததுக்கு அப்புறம் வரக்கூடியது தான் இந்த மகா கும்பமேளா. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து நடக்குது. ஸோ இதனுடைய மிகப்பெரிய சிறப்பு என்ன அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, பூமி, சந்திரன், வியாழன், சனி இந்த எல்லா கோள்களும் நேர்கோட்டில் சந்திக்கக்கூடிய ஒரு டைமில் தான் இந்த மகா கும்பமேளா வந்து நடக்கும். நூற்றி நாற்பத்தி நாலு வருடங்களுக்கு அப்புறம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு உலகத்தில் இருக்கக்கூடிய நிறைய பக்தர்கள் இங்கே வர்றாங்க. ஜனவரி பதிமூணாம் தேதியிலேருந்து ஆரம்பித்து பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் சுமார் ஒரு நாற்பத்தைந்து நாட்கள், ஒரு நாளைக்கு ஆவரேஜாக ஒரு கோடி பேர் வந்து வருவாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஆவரேஜாக நான் சொல்கிறேன், இது ஒரு நாளைக்கு கூடும், ஒரு நாளைக்கு கம்மியாகும். இந்த அமாவாசை மாதிரியான நாட்கள், இந்த டைமில் அமாவாசை வரும் பார்த்தீங்களா, அந்த நாட்களில் பத்து கோடி பேருக்கு மேலே வருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த உத்தரப்பிரதேசத்தில் இந்த வருடம் கும்பமேளால ரெண்டு லட்சம் கோடி வரைக்கும் பொருளாதாரம் அதிகமாக போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கும்பமேளாக்கள் எல்லாம் ஆயிரம் கோடிகள் அப்படின்னு வந்துச்சுன்னா இப்போ லட்சம் கோடிகள் அப்படின்ற ஒரு புள்ளியவே அடைய போகுது அப்படின்னு சொல்லிட்டு பத்தாயிரம் ஏக்கரில் நாற்பத்தஞ்சு கோடி பேர் சங்கமிக்கக்கூடிய ஒரு இடம் தான் கும்பமேளா. அப்போ அப்போ இந்த கும்பமேளால தன்னுடைய ஆன்மீக நோக்கத்தோடு வர்றவங்க அப்படின்றவங்க ஏகால ஏராளமான பேர் இருப்பாங்க. ஸோ ஆன்மீக நோக்கம் அப்படின்னு ஒரு திருவிழா அப்படின்னு நடக்குது அப்படின்னா அதனை சுற்றி ஏகப்பட்ட பிஸ்னஸ் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நடக்கும். இது நாற்பத்தஞ்சு கோடி பேர் வரப்போகிறாங்க அப்படின்னா நிறைய ஃபேமிலி வந்து கனவோட வியாபாரத்துக்காகவும் வருவாங்க. அந்த மாதிரி இந்தூரை சேர்ந்த மோனாலிசா அப்படின்ற பொண்ணு, அந்த பொண்ணு பேர் மோனாலிசாலாம் கிடையாது. அந்த பொண்ணு பேர் என்ன அப்படின்றது இது வரைக்கும் நெட்டில் வந்து தரல. ஒரு பதினாறு வயசு பொண்ணு, அவங்க ஃபேமிலியோடு வந்திருக்காங்க. அந்த பொண்ணை பார்க்குறதுக்கு நம்ம டிராயிங்கில் ஃபேமஸான மோனாலிசா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நெட்டிசன் எல்லாரும் கொடுத்த பேர் தான் monalisa bhosle அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த ருத்ராட்ச மாலையிலேருந்து ஆரம்பித்து ஊசிமணி, பாசிமணி இது எல்லாம் விற்கிறாங்க. நார்மலாக விளாக் எடுக்கக்கூடியவங்க நிறைய பேர் வந்து விளாக் எடுப்பாங்க. அதுலேயும் இவங்க பொண்ணாக இருக்காங்க, பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்காங்க, நல்லா சிரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வீடியோ எடுத்து போட, ஒருத்தவங்க போட்டது வியூஸ் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தவங்களும் போய் இன்ஸ்டாகிராமில் போட, இப்படி போட்டா போட ஆரம்பித்ததுக்கப்புறம் அவங்கள வச்சு பாட்டு ஒரு சில மியூசிக் டைரக்டர் அப்கமிங்கில் வராங்கல்ல, அந்த மியூசிக் டைரக்டர்லாம் பாட்டே கிரியேட் பண்ணி மோனாலிசா அப்படின்னு சொல்லிட்டுலாம் போட ஆரம்பித்தாங்க. இப்படி போட ஆரம்பித்து இன்ஸ்டா இன்ஸ்டாகிராம், ட்விட்டர், ஃபேஸ்புக் இது எல்லாம் ட்ரெண்டிங் ஆகிட்டாங்க. ஸோ அவங்க நினச்சி கொடுத்தது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த கும் கும்பமேளாவில் நிறையா பேர் வந்து இதை பார்த்துட்டு நம்ம மாலைகளை வாங்குவாங்க, ருத்ராட்ச மாலைகளை வாங்குவாங்க, ஊசி பாசி இதெல்லாம் வாங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு அவங்க இந்த வீடியோ வந்து கொடுத்துருந்தாங்க. அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு நடந்தது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஏகப்பட்ட பேர் மறுபடியும் ஒரு சில யூடியூபர்ஸ், ஒரு சில நியூஸ் சேனல்ஸ், இவங்க எல்லாரும் வந்து வீடியோ கொடுங்க, எங்களுக்கும் வீடியோ கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நடக்க, நீங்கள் யோசித்து பாருங்கள், அந்த பத்தாயிரம் ஏக்கர் அந்த பரப்பளவில் ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு கோடி பேர் வரக்கூடிய இடத்துல கரெக்டாக மோனாலிசா போஸ்லேவை கண்டுபிடிச்சி நிறைய பேர் போய் செல்ஃபியும் வந்து எடுக்க ஆரம்பித்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து செல்ஃபி எடுக்கிறது அப்படின்றது சாதாரணமாக இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு சிலர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, கையை பிடிச்சி செல்ஃபி கொடுங்க, நம்ம ஒரு ரீல்ஸ் பண்ணுவோம் வாங்க, ஒரு டான்ஸ் ஆடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயங்கள் வந்து அதிகமாக ஆரம்பிக்க, அந்த பொண்ணு மாஸ்கெல்லாம் போட்டு குல்லாலாம் போட்டுட்டு தன்னை மறைச்சிக்கிட்டு ஒரு சில இடங்கள்ல ஓடி ஒளிய ஆரம்பித்தாங்க. இப்படி ஓடி ஒளிஞ்சாலும் ஒரு நாள் நைட்டு அவங்களுடைய கூடாரம், ஏன்னா ஈவினிங் மேலே வந்து அவங்களுடைய கூடாரத்தில் பெரிய அளவில் கரண்டெல்லாம் இருக்காது. ஸோ அப்படி ஏதோ ஒரு ஓரத்தில் இருக்கும்போது அவங்க கூடாரத்துக்குள்ளே ஒரு ஒன்பது ஆண்கள் வந்து உள்ளே வந்து உங்கள் அப்பா தான் எங்களை வந்து செல்ஃபி எடுக்க சொன்னார், வாங்க எங்கள் கூட வந்து செல்ஃபி எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பிடிச்சி கையை பிடிச்சி இழுக்க, ஒரு சில நேரம் வந்து தொடாத இடத்துல தொட, இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும்போது அவங்க பிரதர் வந்து கடுப்பாகி உங்களை யார் வந்து பெர்மிஷன் இல்லாமல் வந்து செல்ஃபி எடுக்க சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட சண்டை போட்டு, ஸோ மோனாலிசா ஃபேமிலிக்கும் அந்த அந்த செல்ஃபி எடுக்க வந்த ஒரு ஒன்பது பேருக்கு இடையில மிகப்பெரிய சண்டைகள் வந்து ஏற்பட ஆரம்பிச்சது. உங்கள் ஃபோனில் இருக்கக்கூடிய அந்த வீடியோஸை டெலிட் பண்ணுங்கள், ஏன்னா வந்து இது தப்பாக இருக்குது, இது நார்மல் செல்ஃபி கிடையாது, நார்மல் வீடியோ கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோனை வாங்கி டெலிட் பண்ண, அதுக்கப்புறம் அவங்க அப்பா, அண்ணன், அந்த ஆண்கள் இவங்க எல்லாருக்கும் இடையில பயங்கரமான சண்டைகள்லாம் வந்து ஏற்பட்டிருக்கு. நார்மலாக க்ரௌடில் ஒரு சில மாப் மென்டாலிட்டி அப்படின்றது இருக்குது. ஒரு மிகப்பெரிய தமிழ் ஹீரோயின் அவங்களுக்கு ஒரு இடத்துல க்ரௌடில் நடந்த இன்சிடென்ட் இருக்குது, அது ரொம்ப கொடுமையாக இருந்தது. ஸோ பெரிய பெரிய ஹீரோயின்ஸ் பவுன்சரோட வரும்போதே அவங்களுக்கு ஒரு சில நேரங்கள் இப்படி நடக்கும். ஏன் விமல் வந்து ஃபஸ்ட்டு படம் களவாணி முடித்து அந்த உதயம் தேட்டரோ காசு தேட்டரோ ஏதோ ஒரு தேட்டருக்கு வெளியே அந்த கூட்டத்தில் திடுதிப்புன்னு நாலஞ்சு பேர் தூக்கிட்டாங்க. தூக்குனது மட்டும் இல்லாமல் அவருடைய மோதிரத்தையோ கழட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஜென்ரலாக ஆக்டர்ஸ் வரும்போது அவங்க பெரிய ஆக்டர் சின்ன ஆக்டர்ன்றது கிடையாது, இந்த மாதிரி பிஹேவியர் ஒரு சில இடங்கள்ல நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த மோனாலிசாவுக்கும் ஒரு பிஹேவியர், அவங்க திடீர்னு வந்து பயங்கர ட்ரெண்ட் ஆனதுனால இப்படிப்பட்ட பிஹேவியர் நடக்கும்போது அவங்க ஃபேமிலி என்ன டிசைட் பண்ணாங்கன்னா, இனிமேல் இவங்க இங்கே இருக்கணுன்ற அவசியம் இல்லை, நம்ம சொந்த ஊருக்கே அனுப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிட்டாங்க. அவங்க போனதுக்கப்புறம் அவங்க தாத்தா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த கும்பமேளா அப்படின்றது மறுபடியும் வர்றதுக்கு நூற்றி நாற்பத்தி நாலு வருடங்கள் ஆகும். ஸோ இந்த கும்பமேளாக்காக நாங்கள் ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு மேலே அந்த ருத்ராட்ச மாலைகளை உருவாக்குறதுன்னு ஆரம்பித்து எங்களுடைய ஃபேமிலியாக நாங்கள் இதை வந்து உருவாக்கியிருக்கோம். ஸோ இந்த நாற்பத்தஞ்சு நாள் பிஸ்னஸ் அப்படின்றது எங்களுக்கு மிகப்பெரிய பிஸ்னஸ். மோனாலிசாவும் ஒரு பன்னெண்டு வருஷமாக இந்த கும்பமேளாவுக்கு போகணும்னு சொல்லிட்டு சின்ன வயசுலேருந்து எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல, ஒரு கனவு இருக்கும்ல, இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு கனவோட தான் அந்த பொண்ணு வந்து இருந்தாங்க. அவங்க வந்து பிஸ்னஸ் பண்ணி அதன் மூலியமாக வரக்கூடிய வருமானத்தில் அவங்க அம்மாவுடைய உடல்நிலையை வந்து சரி பண்ணணும் அப்படின்னு ஒரு சில விஷயங்கள்லாம் அந்த பொண்ணுக்கு வந்து இருந்தது. இது எல்லாத்தையும் ஒரே நாளில் வந்து உடைச்சிட்டாங்க. இன்றைக்கி அந்த பொண்ணு அழுதுகிட்டே வந்து ஊருக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தாத்தாவும் ஒரு பக்கம் வந்து கவலையோட என் பேத்திக்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாரு. அந்த விஷயமும் வைரல் ஆச்சு. அப்படி வைரல் ஆகிட்டு இருக்கும்போது இந்தூரை சேர்ந்த ஒரு பியூட்டிஷியன், ஸோ இவங்க பயங்கரமாக ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்காங்க. நார்மலாக வந்து ட்ரெண்டாகிற விஷயங்களை வந்து கூகுள் வந்து பயங்கரமாக ப்ரொமோட் பண்ணும். அதனால தான் யூடியூப்பில் நிறைய பேர் நான் நான் உட்பட எல்லாருமே வந்து அந்த ட்ரெண்டிங்கான விஷயங்களை வந்து பேசுகிறோம். ஏன்னா மக்களும் வந்து அதை தான் பார்க்கணும்னு நினைப்பாங்க. ஸோ இதை பயன்படுத்திக்கிட்டு ஒரு பியூட்டிஷியன் வந்து சூப்பராக என்ன பண்ணாங்க அப்படின்னா, மோனாலிசாவை நான் இன்னும் சூப்பராக ஆக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பியூட்டி பார்லரில் வச்சு அவங்க கட்லாம் பண்ணி ஒரு ஃபோட்டோலாம் போட்டு வீடியோலாம் எடுத்து அந்த விஷயமும் ட்ரெண்டாச்சு. ட்ரெண்டானதுக்கப்புறமா பெங்காலை சேர்ந்த ஒரு டேரக்டர் சனோஜ் மிஸ்ரா அப்படின்னு சொல்லிட்டு அவர் நிறைய வந்து யதார்த்தமான படங்கள்லாம் வந்து பண்ணியிருக்காரு. The diary of West Bengal, அப்புறம் ராம்கி ஜென்மபூமி, இந்த மாதிரி ஏகப்பட்ட படங்கள் பண்ணியிருக்காரு. இதில் நிறைய படங்கள் வந்து பார்த்திங்கன்னா யதார்த்தமான படங்களாக வந்து இருக்கும். அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் மோனாலிசாவை என்னோட படத்தில் வந்து நான் பயன்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அஃபீஷியலாக ஒரு விஷயம் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. ஸோ அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறமா அவங்க சைடு ஏதாவது ரியாக்ஷன் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் போய் இன்டர்வியூஸ் இதெல்லாம் எடுக்க போயிட்டாங்க. ஏம்மா எங்களை பிஸ்னஸ் பண்ண விடுங்க, ஏன்னா பிப்ரவரி இருபத்தாறாம் தேதி வரைக்கும் ஒரு பிஸ்னஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் இவ்வளோ விஷயங்கள் உருவாக்கி கொண்டு வந்தது, ருத்ராட்ச மாலை இதெல்லாம் கொண்டு வந்தது வியாபாரம் அப்படின்றத தாண்டி எங்களுடைய அந்த கலை பொருட்கள் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த மாலை இருக்குது பார்த்தீங்களா, அதை இங்கே வரக்கூடிய மக்கள்கிட்ட கொடுக்கணும். ஃபாரினர்ஸ் நிறையா பேர் வருவாங்க, அவங்களுக்கு எங்களுடைய பொருட்கள்லாம் பிடிக்கும், அதை கொடுக்கணும். அதனால இப்போதைக்கு வீடியோ இன்டர்வியூ எதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு மோனாலிசாவினுடைய ஃபேமிலி வந்து சொல்லிட்டாங்க. இப்படி ஒரு பக்கம் இருக்க, இந்த கும்பமேளால இன்னும் ஒரு சில துறவிகள் ஐஐடியிலிருந்து வந்த ஒருத்தவர் வந்து பயங்கர ஃபேமஸ் ஆனார். ஸோ அப்படி ஃபேமஸ் ஆகும்போது இடுக்கி பாபா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருக்காங்க. ஸோ அவங்க இந்த கும்பமேளாவுக்கு வந்திருக்காங்க. இந்த கும்பமேளாவில் அவங்க நிறைய பேருக்கு ஆசீர்வாதம் வந்து பண்ணுறாங்க. அவங்க எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, அவங்களுடைய இடது கை வந்து எப்பயுமே வந்து உயரிய உயர்த்தியே வச்சுருப்பாங்க. வலது கையால் மட்டும் ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இப்படி பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு யூடியூபர், ஒரு ரிப்போர்ட்டர் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அவங்க கிட்ட போய் எடக்க முடக்கான கேள்விகளை கேட்க என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, அவர் கடுப்பாகி வெக்ஸாகி அவர் கையில் ஒரு கத்திரிக்கோள் மாதிரி ஒன்று வச்சிருக்காரு, அதை எடுத்து அடிக்க வந்து வந்துட்டார். இன்னொருத்தவங்க என்ன போய் கேள்வி கேட்டிருக்கிறாங்க அப்படின்னா, அவர் ஒரு முள் படுக்கையில் தான் வந்து படுத்திருப்பார். ஏங்க இது உண்மையான முள்ளா இல்லை நீங்கள் சும்மா காட்சிக்கு வந்து இந்த கூட்டத்துக்கு நடுவில் நீங்கள் வந்து இந்த முள்ளில் படுத்துட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்க, அதுக்கு கடுப்பாகி அவர் ஓடி போய் எத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு எத்த போய் அறைய போய் அது ஒரு மிகப்பெரிய கைகலப்பாக வந்து ஆயிருக்கு. இன்னொரு அகோரிய அவருக்கு தெரியாமலே வந்து ஒருத்தவங்க வீடியோ எடுத்திருக்காங்க. வீடியோ எடுத்தோடனே அவர் என்ன கடுப்பாயிட்டார் அப்படின்னா, என்கிட்ட நீ எப்படி பெர்மிஷனே வாங்காமல் எடுப்ப அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு ருத்ர தாண்டவம் ஆடி இருக்கிறாரு. அந்த இடத்துல இருக்கிறவங்கெல்லாம் வந்து மிரண்டு போயிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய சம்பவங்களும் இந்த கும்பமேளாவில் வந்து நடந்திருக்கு. அதையெல்லாம் தாண்டி ஸ்டீவ் ஜாப்ஸ் அவங்களுடைய மனைவி, அவங்க அவங்க ஹஸ்பண்ட் இருக்கார் பார்த்தீங்களா, ஸ்டீவ் ஜாப்ஸ், அவருக்கு வந்து நிறைய பிரச்சனைகள், நிறைய மன உளைச்சல்கள் வந்து இருக்கும்போது உத்தரகாண்டில் ஒரு ஆசிரமம் வந்தார். அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு மாற்றம் ஏற்பட்டது. அதனால அவர் என்ன பண்ணார், ஃபேஸ்புக்கு மார்க்ஸ்கிட்டையும் சொன்னார், நீங்களும் வாங்க அப்படின்னு சொன்னார். ஃபேஸ்புக்கு ஓனராக இருக்கக்கூடியவரும் இந்தியாவுக்கு வந்து இந்த உத்தரகாண்ட் ஆசிரமம், ஹிமாலயாஸ்லாம் அவர் ட்ராவல் பண்ணும்போது அவருக்கும் ஒரு சில பாசிட்டிவ் எனர்ஜி கிடைச்சது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஸ்டீவ் ஜாப்ஸ் அவர்கள் தவறுனதுக்கப்புறம் ஸ்டீவ் ஜாப்ஸ் அவருடைய மனைவி இன்னும் ரொம்ப ஸ்பிரிச்சுவலாக வந்து ஆயிட்டாங்க. அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, இந்த கும்பமேளாவுக்கு வந்து வந்திருப்பாங்க. வந்தது மட்டும் இல்லாமல் ரொம்ப எளிமையாக அவங்க வந்து ஒரு சிம்பிளான ட்ரெஸ் போட்டு நிறைய க்ரௌடெல்லாம் கூட்டாமல் சிம்பிளாக அங்கேயே வந்து தரையில் படுத்துட்டு அவங்க கொடுத்த உணவுகளே வந்து சாப்பிட்டுட்டு இந்த கும்பமேளாவில் ப்ரேயர்லாம் வந்து பண்ணிட்டு வந்து போயிருக்காங்க. ஆனால் ஸ்டீவ் ஜாப்ஸினுடைய மனைவி வந்துட்டு போனது ட்ரெண்டிங் ஆனதை விட மோனாலிசா ப்ரௌன் பியூட்டி கண்ணாலே சொக்க வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு சைடு வந்து மிகப்பெரிய அளவில் வந்து பிரபலமாச்சு. ஸோ இப்போ அந்த பொண்ணுனுடைய பிஸ்னஸ் போயிருச்சு அப்படின்னு சொன்னாலும் அந்த பொண்ணுக்கு வந்து டிவியில் நடிக்கிறதுக்கு, சீரியலில் நடிக்கிறதுக்கு, மூவியில் நடிக்கிறதுக்கு நாங்கள் வாய்ப்பு தர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஒரு குரூப் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கெட்டதுலேயும் ஒரு நல்லது இருக்கும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இந்த விஷயத்தை எடுத்துக்கலாம். இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ஜென்ரலாக அழகு அப்படின்றது பதினாறு வயது monalisa bhosle ஒரு போன வாரம் வரைக்கும், ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வரைக்கும் யாருக்குமே தெரியாது. ஸோ அவங்கள பார்க்கும்போது ஒரு சிலர் ரொம்ப அழகாக இருக்கான்னு சொல்கிறாங்க, ஒரு சிலர் வந்து இதை விட எங்கள் ஊரில் இருக்கிற பொண்ணுங்க அழகாக தான் இருப்பாங்க, இப்போயாவது நீங்கள் ஒத்துக்கோங்க, ப்ரௌன் கலர் அப்படின்றது பியூட்டி தான் அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு சிலர் வந்து கருத்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நேரத்தில் நான் ஒரு விஷயத்தை சொல்லணும்னு நினைக்கிறேன். ஸோ லைலா மஜ்னு கதையை வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. நிறைய பேர் என்ன நினைப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, லைலா மஜ்னு அந்த கதையெல்லாம் லைலா அப்படின்றவங்க பயங்கர அழகாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. என்ன சொல்லப்படுதுன்னா, லைலாவும் ஒரு ப்ரௌன் பியூட்டி தான்.
மஜ்னு அப்படின்றது அவருடைய ரியல் பேர் கிடையாது, அவர் பேர் கயஸ். மஜ்னு அப்படின்னா பைத்தியம்னு அர்த்தம். ஸோ அந்த பொண்ணு மேலே, லைலா மேலே ரொம்ப பைத்தியமாக இருந்ததுனால அவரை மஜ்னு அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சாங்க. ஸோ லைலா மஜ்னுவில் நிறைய பேர் கேட்டிருக்காங்க, ஏப்பா இந்த பொண்ணுக்காக நீ உயிரை கொடுக்கணும்னு நினைக்கிறியப்பா, உயிரை விட்டு காதலிக்கிறியப்பா, ஏன்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, உங்களுக்கெல்லாம் அந்த பொண்ணு வந்து ப்ரௌனாக தெரியும், உங்களுக்கு என்ன இவங்க இதெல்லாம் ஒரு அழகா அப்படின்னு வந்து தோணும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் என் கண்ணு வழியாக பார்த்தீங்க அப்படின்னா லைலா அப்படின்றவங்க பேரழகையாக தெரிவாங்க அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருப்பார். அந்த விஷயம் இந்த காவியமாக சொல்லுவாங்கல்ல, கவித்துவமாக சொல்லுவாங்கல்ல, இன்றைக்கும் உலக அளவில் சூப்பரான வார்த்தைன்னு சொல்லுவாங்க. அந்த பொண்ணு உங்கள் கண்ணெல்லாம் பார்த்தா அழகாக தெரியாதியா, என் கண்ணு வழியாக பாருங்க அப்போ தான் அவள் அழகாக தெரியவா அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன அந்த ஒரு விஷயம். ஸோ அப்போ அழகு அப்படின்றது பார்க்குற பார்வையில் தான் இருக்குது. ஸோ பதினாறு வயசு பொண்ணும் அழகு தான். அறுபத்தோரு வயசில் சுருக்கங்களோட ஒரு பாட்டிமா இருக்காங்க, ஒரு தாத்தா இருக்காங்க அப்படின்னா அவங்க அன்போடு பார்க்குறாங்க அப்படின்னா அந்த பார்வையிலையும் ஒரு அழகு அப்படின்றது இருக்கும். அப்போ அழகு அப்படின்றது நம்மளை பொறுத்தவரையும் பார்க்கும் பார்வையில் மட்டுமே அப்படின்ற ஒரு விஷயத்த ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு நினைக்கிறேன். உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்றதையும் கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே. வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.